தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தோபித்து நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐந்து, இறை திருவசனம் இருபது. ஆண்டவர் நமக்கு அருளிய வாழ்வே நமக்கு போதுமே என்றார். தினமும் வாழ்த்துவோம் ஓ அன்னையே, நான் தொழுதுனை ஏற்றி தினமும் வாழ்த்துவோம், தினமும் வாழ்த்துவோம். ஓ அன்னையே, நாம் தொழுதுனை ஏற்றி தினமும் வாழ்த்துவோம். தினமும் உனது பதத்தை ஏற்றி வனமையரும்பும் மலரை தூற்றி மனமே உனது புகழை சாற்றி, மனமே உனது புகழை சாற்றி தனமாய் அன்னை என்றுனையே போற்றி தினமும் வாழ்த்துவோம். ஓ அன்னையே, நாம் தொழுதுனையேற்றி தினமும் வாழ்த்துவோம். சீருமை நிறைந்த மனிதன் போற்றி வெறுமை அடர்ந்த உலக காட்சி அருமை உமது தயையின் மாட்சி, அருமை உமது தயையின் மாட்சி பெருமை அதற்கு உலகம் சாட்சி தினமும் வாழ்த்துவோம். ஓ அன்னையே, நாம் தொழுதுனையேற்றி தினமும் வாழ்த்துவோம். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மைகளால் எம்மை நிறைவுறச் செய்கின்ற இறைவா, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் வழியாக நீர் எமக்கு செய்த எல்லா நன்மைத்தனங்களையும் நினைத்து நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, சிறப்பாக இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாளை கொண்டாடிய ஒவ்வொரு பிள்ளைகள் இன்று நாளிலே நீர் இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்று முன் குறித்து பிறந்த குழந்தைகள் என அனைவரையும் இந்த இரவு வேளையிலே உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாளிலே தங்களது திருமண விழாவை சிறப்பிக்கின்ற தம்பதியர்களையும் இரு மனங்கள் இன்றைய நாளிலே இணைந்து புதிய வாழ்வை தொடங்கியுள்ள பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களில் இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, தங்களது குடும்ப விழாவை, நன்றியின் விழாவை, உறவின் விழாவை பல்வேறு விதங்களில் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் அதில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராகச் சொல்லி உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, பள்ளியில் படித்து கொண்டிருக்கின்ற எம் பிள்ளைகள், கல்லூரியில் படித்து கொண்டிருக்கின்ற எம் பிள்ளைகள், சிறு வயதிலிருந்து கல்வி என்ற தாகத்தோடு இருக்கின்ற பிள்ளைகள் என அனைவரையும் உம் திவ்ய கரத்தின் கீழ் அர்ப்பணிக்கின்றோம் தகப்பனே. இறைவா, இந்த இரவு வேலையே என்று பார்க்காது குடும்பத்தின் பொருளாதார நிலை மட்டுமே மனக்கண்முன் கொண்டு பல்வேறு விதமான வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றவர்களை உமது திவ்ய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே தகப்பனே, யாருமே நமக்கு இல்லையா, நம்மை கைதூக்கி யாரும் விடமாட்டார்களா என்று சாவின் உச்சத்தில் ஆண்டவரே பல்வேறு விதமான மனக்குழப்பத்தால் மூழ்கி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையெல்லாம் உம் திவ்ய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, குடும்பத்தின் பொருளாதார நிலையை கண்முன் கொண்டு இந்த இரவு வேளையிலே எத்தனையோ விதமான உடலிலே பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையையும் தாங்கி கொண்டு மனவேதனையோடு தன் உடல் வேதனைகளையெல்லாம் சுமந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை உம் திவ்ய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். மருத்துவமனைகளில மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். பல ஆண்டுகள் உழைத்து குடும்பத்திற்காக, தனது பிள்ளைகளுக்காக என்று பல்வேறு விதமான தியாகங்களை செய்து இந்த நாட்களிலே முதியோர் இல்லங்களிலே இருக்கின்ற முதியவர்களை, குடும்பத்திலே கண்டுகொள்ளப்படாமல் இருக்கின்ற முதியவர்களை உம் திவ்ய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரை, இப்படியாக ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் நீர் நிலையான ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் நீர் இந்த இரவு வேளையிலே சந்திக்க வர வேண்டுமாய் ஜெபித்து இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவில எல்லா பிள்ளைகளுக்கும் அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உமது நிறைந்த ஆசீர்வாதத்தை நிறைவாக தந்து காத்து ரட்சித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபித்து அர்ப்பணிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.